உள்ளூர் விதைகள்னு சொல்ல முடியாது, அதாவது நாட்டு விதைகள் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி விதைகள் தான். இதுல எந்த விதமான ரசாயனங்களும் கிடையாது, இயற்கையான விதைகள். நம்ம தாத்தா பாட்டிங்க என்ன சாப்பிட்டாங்களோ அந்த மாதிரியான விதைகள். நிறைய பேர் இப்போ வந்து ஊட்டச்சத்து குறைபாடுனால பாதிக்கப்படுறாங்க. அப்ப அந்த ஊட்டச்சத்து குறைபாடுன்றது என்னன்னா, சரிவிகிதமான நம்ம உணவுல இருந்து ஊட்டம் கிடைக்கிறது இல்லை. இப்போ இன்னைக்கு வரக்கூடிய வீரிய விதைகளோ இல்லை மரபணு மாற்றப்பட்ட விதைகள்லையோ நிறைய நஞ்சு கலந்துருக்கு. அதை உற்பத்தி பண்றதுலையோ இல்லை அந்த விதையிலேயே கூட நஞ்சு தான் இருக்கு. அதை சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கான ஆரோக்கியன்றது முழுமையாக கிடைக்கிறது கிடையாது. அப்போ நம்ம வலியுறுத்துறது என்னன்னா, ஒவ்வொருத்தரும் தங்கள் பகுதிக்கான உள்ளூர் ரகங்களை பாதுகாத்துக்கணும். நீங்க எந்த பகுதியில் வாழ்றீங்களோ அந்த பகுதிக்கான காய்கறி சாப்பிடுங்க, அந்த பகுதியில் பழமரங்களை எடுத்துங்க, அந்த பகுதிக்கான மரங்கள் நடவு பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம முன்னிலைப்படுத்துறோம். அதில் ஒரு பகுதியாக இப்போ மரங்களின் மாநாடுல நம்ம உள்ளூர் விதைகளை அதுக்கு முக்கியத்துவத்தை சொல்லி மக்களுக்கு விதைகளை வந்து வழங்கிட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம பங்கேற்றிருக்கோம். நிறைய காலையிலேருந்து நிறைய பேர் வராங்க, அவங்களோட பகுதிக்கான விதைகளை கேட்டு வாங்கிட்டு போறாங்க. மக்களுக்கான அந்த சிந்தனை என்று மாறி இருக்கு. ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சிந்தனை ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னைக்கு நிறைய மக்கள் அந்த விதை, நாட்டு விதைகள் மீதான அந்த ஆர்வம் வந்து அதிகமாயிருக்கு. அவங்க நம்மளோட உற்சாகமா அந்த விதைகளை வாங்கிட்டு போறாங்க. அது மகிழ்ச்சியான விஷயம். இது நம்ம குழந்தைங்கிட்ட அடுத்து கடத்தி போகணும்.
இப்போ இந்த விதைகள்ல இருந்து உற்பத்தி ஆகி வருதுல்ல காய்கள், அதுல இருந்து திருப்பி உற்பத்தி ஆகும்.
மறுபடியும் மறுபடியும் நீங்க என்ன 100 வருஷம் எடுத்தினாலும் நீங்க என்ன எத்தனை தலைமுறை வேணாலும் எடுக்கலாம். இது மரபு விதைகளுக்கு அழிவே கிடையாது. உங்களுக்கு
ஏன்னா மரபு விதைகள் வந்து அவங்கள்ட்ட தான் போய் வாங்க வேண்டியது இருக்குல்ல.
மரபுன்னு மாற்றுவாங்க.
ஆ.
அது வந்து இது வந்து மரபு விதை, உள்ளூர் விதை, நாட்டு விதை.
ஆ.
அதாவது இந்த விதைகள் வந்து நீங்க யார்ட்டையும் ஒரு டைம் வாங்கிட்டா அதுக்கப்புறம் அவங்க விதை வாங்க தேவையில்லை, நீங்க அதுலயே விதை பிடிச்சிக்கலாம்.
ம். ஆ.
நீங்க கடையில வாங்கக்கூடிய விதைகள் வந்து மறுபடியும் மறுபடியும் வாங்குற மாதிரியான சூழல் இருக்கும்.
ம்.
அது முதல் முறை போடும்போது தான் அந்த ஈல்டு கொடுக்கும். ரெண்டாவது டைம் வந்து நீங்க அதிலே விதை பிடிச்சி போட்டாலும் முளைத்திறன் இருக்காது, முளைச்சாலும் காய்ப்பு இருக்காது, அந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கும். ஆனா இந்த விதைகள் வந்து அந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை தகவமைச்சு நல்ல ஒரு அறுவடை கொடுக்கும். நோய் எதிர்ப்பாற்றல் இருக்கும். இயல்பாகவே உள்ளூர் நாட்டு விதைகளுக்கு ஒரு சிறந்த தன்மை. அது வந்து அந்த இடத்த பக்குவப்படுத்தி வளரும். இந்த சூழல் வந்து ரசாயன விதைகள், வீரிய விதைகள் கிடையாது. இன்னொரு விஷயம், இதுக்கு எந்த விதமான இடுபொருளும் தேவை கிடையாது. நீங்க வந்து இப்போ நம்ம ஒரு நார்மலாக கடையில் போய் வாங்குறீங்கன்னா அதுக்கு அப்பப்போ ரசாயனங்கள் கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ இந்த விதைகள் அப்படி கிடையாது. நீங்க சரியான பருவத்தில் விதைக்கணும். நாட்டு விதையோட அர்த்தம் என்னன்னா, இந்த தக்காளி வந்து இப்போ சீசன் வச்சுக்கோங்க, இப்போ நம்ம ஆடியிலேருந்து புரட்டாசிக்குள்ளே நடவு பண்ணுவோம். இப்போ இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் நடவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓகே, பிரச்சனை இல்லை. அதை தவிர்த்து நான் தை மாசத்துக்கு மேலே தக்காளி போடுறேன் அப்படின்னா சமவெளியில பெருசாக வராது. ஏன்னா நம்மளுக்கு அந்த பருவம் தவறி போயிடுது. அதுபோல் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு கொடிக்காய் எடுத்து அது நம்ம ஆடியிலேருந்து புரட்டாசிக்குள்ளே போட்டிங்கன்னா நல்ல மகசூல் இருக்கும். இதே தவிர்த்து நீங்கள் தைக்கு மேலே போறீங்கன்னா நிறைய ரகங்கள் போட முடியாது. அப்போ இந்த நாட்டு ரகங்களுக்கு முக்கியமானது பருவம் தான். இப்போ அந்த பருவம் தவறி விதைச்சிங்கன்னா இதில் வந்து பலன் கிடைக்காது. அப்போ நம்ம அந்த பருவத்தை ஏன் தவறி விதைக்கக்கூடாதுன்றனா, அந்தந்த பருவத்துக்கான உணவு சாப்பிட. எப்படி பழங்கள், இப்போ மாம்பழம்னா ஒரு சீசன் சொல்கிறோம், கொய்யான ஒரு பருவம், அந்த மாதிரி காய்கறிகளுக்கும் பருவம் இருக்கு. நம்ம இன்னைக்கு என்னன்னா வீரிய ரகங்கள் வர வர எல்லா நேரங்களும் எல்லா காய்கறியும் வருஷமா நம்ம தக்காளி சாப்பிட்றோம், வெங்காயம் சாப்பிட்றோம். ஆனால் வருஷம் முழுவதும் அது விளையுமானா விளையவே விளையாது. அப்படிங்கிற சூழலே இங்கே கிடையாது. ஆனால் நம்ம ரசாயனங்களை பயன்படுத்தி வீரிய விதைகளை பயன்படுத்தி வருஷம் முழுவதும் உற்பத்தி பண்றோம். அப்படி உற்பத்தி பண்ணி சாப்பிட்றதால எந்த பயனும் கிடைக்காது. உடலுக்கு தீங்கு தான் விளைவிக்குமே தவிர ஆரோக்கியம் கிடைக்காது. இப்போ அதை நம்ம என்ன சொல்றோம், உள்ளூர் காய்கறிகள் எந்த பருவத்தில் என்ன விதையோ அதை மட்டும் சாப்பிடுங்க. எல்லா நேரத்தையும் எல்லா காய்கறியும் சாப்பிடணும்னு ஆசைப்படாதீங்க. அப்போ அந்த நீங்க எண்ணத்தை மாத்தினாலே உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும்.
இப்ப இது எத்தனை வகை வச்சிருக்கீங்க நீங்க விதைகள்?
அதனால தான் நம்ம நாட்டு விதை கொண்டு வந்தோம். இப்போதைக்கு ஒரு 100 வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம். நம்ம கிட்ட மொத்தமாக ஒரு 300 வெரைட்டிக்கு மேலே விதைகள் இருக்கு.
ஆ.
ஆன்லைன்ல கூட நீங்க வாங்கிக்கலாம். நம்ம இப்போ இந்த நம்பர்ல கூப்பிட்டீங்கன்னா நீங்க கேட்லாக் மாதிரி இருக்கு, நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
நம்மகிட்ட மொத்தமாக நம்ம பாதுகாத்துட்டு ரகங்கள் ஒரு 500 ரகத்துக்கு மேலே வச்சிருக்கிறோம். இது பகுதிக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த வட்டாரத்துக்கு ஏற்ற மாதிரி விதைகள் மாற்றி மாற்றி கொண்டு போகும்.
இப்போ கத்திரிக்காய்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய வந்து வகைகள் இருக்குல்ல, அது மாதிரி வச்சுருக்கீங்களா இல்லை ஒரே தான்?
இருக்கு. இப்போ இது வந்து எலவம்பாடி முள்கத்திரி புவிசார் குறியீடு வாங்கியிருக்கேன், வேலூருக்கான ரகம். அதே போல் பார்த்தீங்கன்னா இது செவந்தம்பட்டின்னு சொல்றது.
ஆ. ம்.
இது வந்து இந்த பாண்டிச்சேரி, கடலூர் இந்த வட்டாரங்கள் அதிகமாக பார்க்க முடியும். அதே மாதிரி பவானி, இது ஈரோடு அந்த வட்டாரங்கள் இது போடக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏந்தல். இந்த ஏந்தல் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துக்கான கத்திரி ரகம்.
ம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா எட்டுநாழி, இது மதுரை, திருமங்கலம் அந்த வட்டாரங்களில் போடக்கூடிய கத்திரி ரகம். இப்படி ஒவ்வொரு வட்டாரங்களுக்கும் அந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரியான ரகங்களை நம்ம அடையாளப்படுத்தியிருக்கோம். உங்கள் பகுதிக்கு எதுவோ அதை நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
இப்போ இந்த கத்திரி வகை மட்டும்தான் இத்தனை இருக்கா இல்லை வேறு எது?
இல்லை, எல்லாத்துலேயுமே இப்போ தக்காளியில் 150 வெரைட்டி கிட்ட நம்மகிட்ட இருக்குது.
ஆ.
வெண்டைக்காயில ஒரு 25-30 ரகங்கள் கிட்ட வச்சிருக்கோம்.
ம்.
மிளகாயிலுமே 40 ரகங்கள் இருக்குது. சொரக்காயில 60 ரகங்கள் கிட்ட வச்சிருக்கோம்.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலையுமே அதுக்கான ரகங்கள் இருக்குது. அதோட பயன்பாடுகள் வேற, அதை நடவு பண்ணுற முறைகள் வேற, நடவு பண்ணுற பகுதிகள் வேற. இது ஒன்று ஒன்றத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அது ஆகும், வருஷக்கணக்கில் ஆகும். நீங்கள் இதை வந்து நம்ம ஒரு 5 வருஷமாக நம்ம தமிழகம் முழுவதும் பயணப்பட்டு அதை தேடி கண்டுபிடிச்சி நம்ம அதை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நம்ம விதைகள் கொடுக்குறோம்.
இப்போ இந்த நீங்கள் கேட்லாக் மாதிரி கொடுத்துருக்கீங்கல்ல, இதில் வந்து வெளியில் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கிறப்ப வந்து உங்களுக்கு போக்குவரத்து செலவு அது வருமா?
கொரியர் மட்டும் இப்போ நீங்கள் என்ன வாங்கினீங்கன்னா கொரியரில் ஒரு 50 ரூபா ஒரு பார்சலுக்கு கேட்பாங்க.
கொரியர்?
கிலோவுக்கு 50 ரூபா அந்த மாதிரி வரும். நீங்கள் விதையாக வாங்கினீங்கன்னா அதான் அதே 50 ரூபா தான்.
ம்.
நம்ம பொருட்களும் கொடுக்குறோம். இதுலேருந்து இயற்கையான விளைஞ்ச பொருட்களும் நம்ம விற்பனை பண்ணுறோம். அந்த மாதிரி அனுப்பும்போது அந்த கொரியர் சார்ஜ் என்ன வரும், அது எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். இந்த விதைக்கான இது வந்து 30 ரூபானா அதே 30 ரூபா தான் ஆன்லைன்லேயே, அந்த இதுவும் கிடையாது. கொரியர் தொகை மட்டும் எக்ஸ்ட்ரா நீங்கள் கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதான் இப்போ ஒரு 10 பாக்கெட் வாங்குறீங்கன்னா அந்த 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்துன்றது கூடுதலாக வரும். நீங்கள் இந்த மாதிரி நேரடியாக வாங்கும்போது அது இருக்காது. ஏன்னா நம்ம அது நமக்கான தொகை கிடையாது, அந்த பார்சல் கொண்டு போகிறதுக்கான தொகை தான் அது.
இப்போ உங்களை அணுகணும்னா என்ன தொலைபேசி என்ன?
நன்றி.
நீங்கள் இந்த நம்பர் இருக்கு பாருங்க, 63 இந்த நம்பர் இருக்கு பாருங்க. இந்த நம்பரில் கூப்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுத்துருவாங்க.
அப்படியே உங்கள் வாய்ப்பட அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிவிடுங்க.
மைக் மைக் மைக்.
இது வந்து அலுவலகத்தோட நம்பர், என்னோட எண் வேற. நீங்கள் அலுவலகத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா தான் விதை அனுப்புவாங்க. 63 80 700 761 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. நீங்கள் பெரும்பாலும் அழைப்பு கொடுக்க வேணாம், ஏன்னா இவங்க அலுவலகத்தில் வேலை செய்யறதுனால அழைப்பு ஏற்க மாட்டாங்க. அவசியம் இருந்துச்சுன்னா அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு பேசுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப் தகவல் கொடுத்தா மட்டும் போதும். இல்லை இந்த QR கோடு உங்களுக்கு நீங்கள் நம்பர் ஓப்பன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லிங்க் ஒன்று வரும். நீங்கள் அதிலே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லா விதைகளும் வரும்.